அந்த படத்துக்குள்ளே போறப்ப ஒரு போய் ஒரு மலையாள சினிமாக்குள்ளே போய் நடிச்சு வந்த மாதிரி இருக்கு எனக்கு ஆனால் தமிழ் படம் தான் அவங்க என்ன தமிழ்லேருந்து எடுத்துட்டு மலையாளத்துக்கு போகுது ஆமாம் நானே ஆடியன்ஸ் என்ன படம் பார்க்கல நான் நடிக்கும்போது அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது எனக்கே என்ன கேட்டாங்க ட்ரெயிலர் பார்த்தீங்கன்னா சார் என்ன பண்ண கண்ணை கட்டுறது என்ன புரிய ரொம்ப அருமையான கேள்வி இந்த கேள்வி தான் இந்த பேட்டியில் ரொம்ப முக்கியமான கேள்வி நினைக்கிறேன் இன்னைக்கு காலங்களில் இன்னைக்கு இருக்க இளைஞர்களை இந்த ட்ரெய்லரை பார்த்து எல்லாரும் ஆளுக்கு ஒரு கதைகள் இப்போ ஒவ்வொரு கதையாக இது வராங்க இப்போ அந்த கதையில் நாலஞ்சு கதை எங்களுக்கு கிடச்சிருக்கு அதே டைரக்ட் ஆட்டையை போட்டு பண்ணலாம் இருக்காங்க மேல ரொம்பா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லணும் சார் ஏன் அப்படின்னா என்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே உங்களை கடந்து போகவே போகாது ஏன் கேளுங்க ஏன் அப்படின்னா ஏதாவது ரொம்ப கஷ்டம் ஏன் ஏன்

அதாவது நான் எத்தனையோ கதைகள் இது வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி திவ்யா சொன்ன மாதிரி நிறைய காமெடி படம் காமெடியில் தான் அதிகமாக கவனம் செலுத்தினேன் நகைச்சுவை போவேன் எல்லாம் பண்ணேன் சில கதைகள் வந்து பிளாக் காமெடியோட வரும் சில கதைகள் மாதிரி வரமாறுறோம் இப்போ மாமன்னன் பார்த்துருப்பீங்க அது ஒரு மாதிரியான ரிஜயனில் பண்ணப்படாது இப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது இப்படி மாமன்னன் வந்ததுக்குனால எனக்கு இன்னொரு கதை வந்து எனக்கு அவர் சொன்னார் இந்த படத்துடைய ரைட்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர் சொல்லும்போது ரொம்ப நேரம் புரியல எனக்கு அவரை திரும்பி திருவு திருவு இன்னும் மறுபடியும் சொல்லுங்கள் இன்னொருக்க சொல்லுங்கள் இன்னொருக்கா சொல்லுங்கன்னா அந்த இந்த கதைக்குள்ளே என்னால் போகவே முடியல திருப்பி இந்த அந்த சீன் சொல்லுங்கள் அடுத்து இன்னொரு அந்த முதல் ஒரு சீன் சொல்லுங்கள் அப்படியே ஒவ்வொரு சீனும் திரும்ப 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 அவர்கிட்ட கேட்டு உள்வாங்கிறேன் வாங்கினா அவர் என்கிட்ட போகிறாரு அப்படி போகிறாரு இந்த சடம் இல்லை பெண்களுக்கு மூணு சட பின்னால் மாதிரி பல சட போடுற மாதிரி இந்த ஒரு படத்தை முனியாண்டி விலங்குல பல பக்கம் சட விட்ருப்போம்ல அது மாதிரி பல பெண்டுகள் வருது இல்லை ஆனால் காதல் பார்த்தீங்கன்னா கேக்க கே கே கேக்க அந்த கதையே வேற மாதிரி இருக்கு அது வித்தியாசமான கதையாக இருக்கேன் ரொம்ப நேரம் வேறு சாப்பிட்டே இருக்கேன் அப்போ திருப்பி திரும்ப ஒரு ஒன் ஹவர் கேட்கக்கூடிய கதையை ஒரு ரெண்டு ரெண்டவர் மூணு ஹவர் அவர் கிறிஸ்தமி சார்ட்டை கேட்குறேன் ரொம்ப வித்தியாசமாக இருக்கு நல்லா இருக்காது அது சரி யார் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டேன் சௌத்திரி சார் சூப்பர் கூட்டிலந்து பண்ணுறாங்க சார் அவங்க அவருடைய கோகுள் வந்து முகேஷ் சார் அப்படிலாம் சேர்ந்து எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு ஆ சரி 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 போது அப்போ அந்த கதையை இப்போ இந்த கதைக்கு நான் தான் நான் பேசி இருக்கும்போது வேறு இதில் யார் இன்னொரு ஆள் யார் அப்படின்னு கேட்குறேன் கேட்குறப்ப அவர் என்ன சொல்ல மாட்டேங்கிறார் இல்லை சார் அது கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு அந்த சஸ்பென்ஸ் வந்துடும் அப்படின்னாரு அது நான் என்னே சொல்லிட்டீங்க இன்னொரு ஆர்டிஸ்ட் யாருங்கிறத சொல்லுங்கன்னா அப்புறம் ஃபுல்லாக கதையை கட்டினா கதை எனக்கு பிடிச்சி போச்சு இப்போ ரெண்டு நாள் செஞ்சு திருப்பி மீட் பண்ணுறாரு மீட் பண்ணோன்னா இந்த கதை வந்து சார் இல்லை பௌத் சார் பண்ணுறார் சார் அப்படின்னாரு எனக்கு பயங்கர சந்தோஷமாகிடுச்சு அவரும் இப்போ தான் நம்ம மாமன்னன் காம்பினேஷன் உங்களுக்கு அந்த காம்போ இருக்குல்ல உங்களுக்கு அவர் அவரா சூப்பராக இருக்குண்ணே அந்த காமினேஷன் அவர் கூட பண்ணுறப்போ அந்த படம் எப்படி இருக்குது அவனுக்கு கூட நம்ம நானும் கிருஷ்ணசாரை ஓட்டி பார்த்தோம் வெளியார் ஆ அப்படி திருப்பி இன்னொரு மீட்டிங்கில் வராது சார் இதில் வந்து டைரக்ட் என் ஃப்ரெண்டு எப்படின்ன அங்கே அருமையான அருமையான அற்புதமாக நம்ம பண்ணுது கிருஷ்ணமூர்த்தி மாதிரி அவர் ஒருத்தர் சுதீஷ் சங்கர் சுதீஷ் சங்கர் அவர் வந்து பார்த்தா அவர் ஒரே தெய்வபக்தி அந்த ஷூட்டிங்கில் எடுக்கும்போது திருவண்ணாமலைக்கு போனால் கேப்பில் போனால் திருவண்ணாமலை சுற்றிக்கிட்டே இருப்பார் ஆமாம் எங்கே ஆளாக நம்ம இவருங்கீரின்னு போகிறக்குள்ளே அவர் மலையை சுற்றி இருந்துருவார் அந்த அந்த அளவுக்கு அவர் ஒரு பக்திமான ஒரு அருமையான டைரக்டர் அவர் அவரை பற்றி சொன்னோன்னா அவர் அந்த சேலில் அவர் டைரக்ட் பண்ணுற மாதிரி இவர் ஒன்லி ரைட்ரு மாதிரி அவர் பேசிட்டாங்க சரி உங்களுக்குள்ளே அந்த சார் தான்ப்பா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பவுத் சார் வந்து சொன்னாராம் வடிவல் நல்லா நல்லாயிருக்கும்

ஐயோயோ பெரிய அவர் சொன்ன வார்த்தை எனக்கு வந்து மனசை ரொம்ப நெகிழ வைக்கிறது என்னன்னா எனக்கு எப்படி நீங்கள் எப்படி செய்யோ அது மாதிரி எனக்கு பெரிய லட்சம் லட்சம் கோடி மக்கள்ல எவ்வளோ பேர் ரசிக்கிறோம் அதில் அவரும் எனக்கு பெரிய ரசிக்கிறவர் என் நேரம் பார்த்தாலும் அப்பா வந்து உங்களை பாடுறா வடிகள் எப்படி பண்ணுறாரு பாடுறா அப்படின்னு சொல்லுவார் அப்பாவும் நானும் எங்கள் ஃபேமிலியெல்லாம் பயங்கர ஃபேன் அவங்களுக்கு சொன்னார் அப்படியா அப்படி சின்ன சின்ன பிள்ளைலேருந்து பன்னெண்டாவது படிகிலேருந்து உங்கள் பார்த்த பார்த்துக்கிட்டீங்க சார் நான் பயங்கர தீவிர ஃபேன் சார் நான் அப்படின்னு மாமன்னே என்கிட்ட ரொம்ப நேரம் சொல்லி இப்போ இந்த படத்தில் ரொம்ப நெருக்கமாக உட்காந்து பேசக்கூடிய அளவுக்கு இந்த படத்தில் அவர் கூட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அது அவரோட பண்ணுறப்ப மராக்கல் அறியன் அப்புறம் ஹீரோ நான் வந்து அவதான் ஹீரனு சொல்லிக்கிட்டேன்

இணைந்த கைகள் மாதிரி அவர் அவர் கூட நினைச்சது எனக்கு பெரிய பாக்கியம் அப்படி தான் நான் நினைக்கிறேன் ஆனால் அவர் என்ன நினைக்கிறாரு என்னை பெருசாக சொல்கிறாரு எப்படியோ அந்த படத்தில் அந்த கதை வந்து அருமையான கதை கதை தான் அந்த படத்துல இரு கண்கள் இது அந்த படத்துடைய டைரக்டரும் அந்த அந்த டீம் நல்ல டீம் எல்லோரும் முக்கியமான ஆள் யாராருன்னு இருக்கட்டிங்கன்னா அப்ப நான் அவர் சார் பகத் சாரு டைரக்டர் சுதீஷங்கார் கிருஷ்ணமூர் சார் அதில் இன்னொரு பெரிய விஷயம்னா நம்ம யுவன் சார் சார் ஆமாம் அது நீங்கள் கேட்க கேட்கறதுக்கு மேலே நான் ஃபீல் தண்ணோம் ஆமாம் யுவன் யுவன் சார் வந்து அந்த படத்தில் அப்படியே தழுவி தள்ளியிருக்கிறார் அப்புறமா அவருடைய இசையெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப அருமையாக இருக்குது அதை விட இன்னொரு இன்னொரு ஒரு ஒரு பெரிய எல்லா டெக்னிஷியுமே சூப்பராக இல்லை அந்த கேமராமேன் ஒரு ஆளுக்கா கலைன்னு ஒரு பேர் உண்மையிலே கலைத்தாய் புள்ளதா இருக்கு ஆ கேமராமேன் கலை அந்த படத்தை அவர் அழகா அந்த படத்துக்குள்ள போறப்ப ஒரு போய் ஒரு மலையாள சினிமாக்குள்ள போய் நடிச்சு வந்த மாதிரியே இருக்கு எனக்கு ஆனா தமிழ் படம் தான் அவங்க என்ன தமிழ்ல இருந்து எடுத்துட்டு மலையாளத்துக்கு போதும் இப்ப அந்த அந்த அவங்க அந்த கதை அந்த கதையுடைய போக்கு அது எல்லாம் பார்த்தா நேச்சுரலா இருக்கு அந்த லொக்கேஷன் போனப்ப நான் கேரளா போயிட்டு வர மாதிரியே இருக்கும் நம்ம ஊர்ல தான் எடுக்கிறாங்க எல்லாம் இல்லை ஐம்பத்தம்பது எங்கிட்டு அங்கே இங்கே போகிறாங்க இங்கே ஒரு திருவண்ணாமலை போகிறாங்க போனால் ஒவ்வொரு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நாற்பது கிலோ மலைக்கு அடியில் அடிவாரம் யானை வர்ற ஏரியா அங்கிட்டு தான் போய் எடுக்கிறது ஆனால் பார்த்தா அப்படியே அந்த அந்த கதைக்கும் அந்த அந்த கதையோடு சேர்ந்து பொருள் பார்த்துங்க அந்த லொக்கேஷன் அப்போ ஆர்டிசியாக வேலை செய்யவே ஆசையாக இருக்கும் அப்படி ஒரு அழகான ஒரு படம் மக்களுக்கு ரொம்ப படத்தை வெளியே போக முடியும் தான் உள்ள போக முடியும் அது வரைக்கும் கதைக்குள்ளேயே வந்துடுவாங்க எல்லாரும் அப்படி அந்த கதை அந்த ஈர்ப்பு எனக்கே ஒரு பெரிய வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு புது அனுபவமா இருக்கு எனக்கு இந்த வழியில நான் இல்லை நான் ஃபஸ்ட்டு வந்தோடனே எனக்கு இது இந்த கரையை கட்டு சரி என்ன இது காஸ்ட்யூமில் சார் அப்படின்னேன் அப்போ கிருஷ்ணமன் சார் தான் வந்தார் ரைட்ரு வந்து ஒரு சில்லு எடுத்தார் ஒரு ஃபேன் செட்டு போட்டு இன் பண்ணி நிற்கிறேன் ஆ இதுதான் ஒரு சில்லு போட்டு நிற்கிறேன் எனக்கு இந்த ஒரு சில்லு போதும் சார் அப்படின்னா என்ன சார் நிறையா எடுப்பாங்களேண்ணா ஒன்று இதாக சார் ஓகே சார் அவனுட்டாரு இல்லை இன்னொரு பத்து இருபது எடுங்க வேறு மாதிரி இடமா என் ஏன் மைண்டு மாறிடும் சார் இது இப்போ இந்த கிட்ட பிள்ளைன்னு பார்க்குறாரு அப்போ நான் என்ன பார்க்குறேன் மாமன்னனுக்கும் இதுக்கு ரொம்ப சேஞ்சு கிடைக்கல உங்களுக்கு அது ஃபுல்லாக வெயிட் செட்டோடு வர்றது இது ஒரு ஃபேன் போட்டு ஒரு இன் பண்ணி ஒரு பேக் கூட இருக்காரு பட் இவர் கேரக்டு அவர் கேரக்ட்னு பார்க்குறப்ப எனக்கே ஒரு புதுசாக இருச்சுது ஒரு

இந்த கேள்வி தான் இந்த பேட்டிலே ரொம்ப முக்கியமான கேள்வின்னு நினைக்கிறேன் இது எப்படின்னா இன்றைக்கி இருக்க காலகட்டம் இந்த இந்த நிகழ்காலத்தில் இன்றைக்கி இருக்க நம்ம இதுக்கு முன்னால் இருக்கிறது வேறு மாதிரி இருந்துச்சு நம்ம வேறு மாதிரி போனாங்கிறலாம் வேறு விஷயம் இன்றைக்கி காலங்களில் இன்றைக்கி இருக்க இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கி நிறையா அன்னைக்கு வந்து இந்த இந்த கதை ரொம்ப ஒரு சமூக விழிப்புணர்வை ஏற்றக்கூடிய சொல்கிற அளவுக்கு இந்த கதையில் அந்த திரைக்கதை அமைஞ்சிருக்க முடியும் ஆமாம் பொதுவாகவே இப்போ நானும் ஹீரோ கிடையாது யாரும் கிடையாது கூட வச்சுக்காமல் இந்த கதை தான் ஹீரோ அவ்வளோ அற்புத அற்புதமான விஷயத்த டைரக்டர் கதாசிரியர் இந்த படத்தை ரொம்ப அருமையாக இயக்கியிருக்காங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா மக்கள் இந்த படத்தை பார்க்குறப்ப ஒரு ரொம்ப பேருக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வாக இருக்கும் அது ஒன்று இதில் இதில் நடிச்சிருக்க ஆர்டிஸ்ட் அத்தனை பேருமே இந்த கதையோடு பின்னிப்பிணஞ்சிட்டாங்க எல்லோரும் எல்லா பேருமே சார் கிடைச்சது வந்து இந்த படத்துக்கு அது இன்னும் மெருகத்தி இருக்கு அது இன்னொன்று ட்ரெய்லரை பார்த்து எல்லாரும் ஆளுக்கு ஒரு கதை எழுதுகிறாங்க ஒவ்வொரு கதையாக எழுதிட்டு வர்றாங்க இப்போ அந்த கதையில நீங்கள் நாலஞ்சு கதை எங்களுக்கு கிடைச்சிருக்கு அதே டைரக்டர் ஆட்டையை போட்டு பண்ணலாம் இருக்கார் அது புது சுசா இருக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அவங்க ஒரு கதை சொல்லிட்டு இருக்காங்க இது நல்லா இருக்கேன் அதோட இது ஒரு ஒரு மாதிரியா இருக்கும் ஆனால் அந்த கதையில இருக்க விஷயங்கள் வந்து மக்களுக்கு ரொம்ப படமா நீங்க பாக்குறப்ப மனாடியும் சேர்ந்து கை தட்டுற அளவுக்கு படம்